Sura's TNPSC Group 4 Guides தற்போது பரபரப்பான விற்பனையில். சுறாவின் கைடுகள் கையில் இருந்தால் வெற்றி நிச்சயம். Also available on Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
கடந்த 22ஆம் தேதியன்று காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலுக்கு 26 பேர் பலியானது நாடு முழுவதுமே பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது.
उमरा चलना यार। ओ इथा कोई दिसता जहांगीर तो यार? बिहारियां पीछे जुलदे यार, तू मौत की कसम इधर ही है।
தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அளித்த தகவல்களின் அடிப்படையில் பயங்கரவாதிகளின் உருவங்கள் வரையப்பட்டு அவர்களது புகைப்படங்களை பாதுகாப்பு அமைப்பு வெளியிட்டது. மேலும் பயங்கரவாதிகள் பற்றிய தகவல்களை அளிப்போருக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அனந்த்நாக் காவல்துறை அறிவித்தது. இந்நிலையில் சந்தேகத்தின் பேரில் உள்ளூரை சேர்ந்த 15 நபர்களை NIA அதிகாரிகள் விசாரித்த போது அவர்கள் பயங்கரவாதிகளுக்கு தங்கும் வசதி, பயணிப்பதற்கான வாகன வசதி உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையில் அசீம் மூசா என்ற பயங்கரவாதி பாகிஸ்தானின் ராணுவ அமைப்பான ஸ்பெஷல் சர்வீஸ் குரூப்பில் பணியாற்றியது தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு அதிலிருந்து விலகி லஷ்கர் இ தொய்பா அமைப்பில் இணைந்து செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் தாக்குதல் நடத்தும் முனைப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் அவர் காஷ்மீரின் பட்காம் மாவட்டத்தில் மூசா ஊடுருவியதாக கூறப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு அக்டோபரில் கங்கநீர் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் 6 வெளிநாட்டினர் மற்றும் ஒரு மருத்துவர் கொல்லப்பட்ட சம்பவத்திலும், பாரமுல்லா மாவட்டத்தின் பூட்டா பாத்ரி பகுதியில் 2 ராணுவ வீரர்கள் மற்றும் 2 போட்டர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திலும் ஆஷிம் மூசா முக்கிய பங்கு வகித்திருப்பது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே போர் பயிற்சி பெற்ற ஆசிம் மூசா நவீன ஆயுதங்களை கையாள்வதில் கை தேர்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பேசிய ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் DGP சேஷ் பால், பாகிஸ்தான் ராணுவத்தின் SSG கமாண்டோக்கள் தான் பயங்கரவாதிகளாக வேடமிட்டு பஹல்காமில் கொடூர தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பயங்கரவாத தாக்குதல் பாகிஸ்தான் ராணுவத்தால் கட்டவிழ்த்து விடப்பட்டது என்றும் நன்கு திட்டமிடப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
Sura's TNPSC Group 4 Guides தற்போது பரபரப்பான விற்பனையில். சுறாவின் கைடுகள் கையில் இருந்தால் வெற்றி நிச்சயம். Also available on Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.